இன்றைய ஆன்மீக பதிவில் ஜோதிட ரீதியாக பிறக்கக்கூடிய தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தின் பலன்களை பனிரெண்டு ராசிகளுக்கும் மிக சுருக்கமாக பார்க்க போகிறோம். நிகழவிருக்கும் மங்களகரமான குரோதி வருடம் தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறக்கப் போகிறது. எந்தெந்த ராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் கும்பராசியில் பயணம் செய்கிறார். அதிசார சனியால் குரோதி ஆண்டின் இறுதியில் ராகு சனி சேர்க்கை ஏற்பட போகிறது. இதனால் பல ராசிக்கும் நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் தான் கிடைக்கப் போகிறது. மேஷராசியை பொறுத்தவரை குரோதி தமிழ் புத்தாண்டில் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைத்து பதவி உயர்வுடன் பல யோகங்கள் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. சம்பள உயர்வும் கிடைக்கப் போகிறது. வியாபாரத்தில் பெருத்த லாபம் கிடைக்கப் போகிறது. எதிரிகளின் தொல்லை உங்களை விட்டு நீங்க போகிறது. சொந்த வீடு, நிலம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் மேஷராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் இருந்தால் முடிவுக்கு வந்துவிடும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை குரோதி தமிழ் புத்தாண்டில் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். ஆலய தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஆன்மீக பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். வாழ்க்கையில் மாற்றங்கள் மிகப்பெரிய அளவில் உண்டு. பண விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் அதிரடி மாற்றங்கள் அமையப்போகிறது. வேலை இழந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. இதுவரை தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் எல்லாம் இனி நல்லபடியாக மங்களகரமாக நடக்கப் போகிறது. தொழிலாளி கூட முதலாளியாகக்கூடிய சூழ்நிலை மிதுன ராசிக்கு கண்டிப்பாக உண்டு. கணவன் மனைவிக்குள் அன்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ஆண்டு முழுவதுமே இருக்கும். கடகம். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த தமிழ் புத்தாண்டு அற்புதமாக இருக்க போகிறது. இதுவரை வரவேண்டிய பணம் தக்க நேரத்தில் உங்களை வந்து சேரப்போகிறது. கடன் தொல்லை ஒரேடியாக முடிவுக்கு வந்து உங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்தப் போகிறது. கணவன் மனைவிக்கிடையே தம்பதிகளுக்கு நெருக்கம் அதிகரிக்கப் போகிறது. வேலை செய்யும் இடத்திலும் வேலையிலும் இருந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்க போகிறது. விரும்பும் வகையில் உயர்கல்வி உங்களை தேடி வரப்போகிறது. மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் தொழில் வியாபாரத்தில் முதலீடு செய்யும் பணம் இரட்டிப்பு லாபத்தையும் தரப்போகிறது. சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரை சொத்து, வண்டி, வாகனம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. புதிய பதவிகள் தேடி வரப்போகிறது. சிலருக்கு வீடு மாற்றம் நிகழ வாய்ப்பு உள்ளது. கடன் தொல்லைகள் நீங்க போகிறது.
எதிரிகளின் தொல்லை நீங்க போகிறது. காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கை அற்புதமாக மலரப்போகிறது. நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த தம்பதிகள் இந்த குரோதி ஆண்டில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உடனடியாக நடக்கப் போகிறது. கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் பயண யோகம் அதிகமாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. சமூகத்தில் நல்ல மரியாதை, புகழ் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக நடக்காத பல விஷயங்கள் நடந்து எல்லா விதமான ஆசைகளும் நிறைவேறப் போகிறது. பூர்வ புண்ணியத்தினால் பல சொத்துக்கள் உங்களுக்கு கிடைத்து வருமானம் இரட்டிப்பாக போகிறது. சொந்த தொழில் செய்பவர்கள் கண்டிப்பாக சொந்த தொழிலை மிகப்பெரிய அளவில் விரிவுபடுத்தலாம். துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த குரோதி தமிழ் புத்தாண்டில் உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக கையாள வேண்டும். வேலை விஷயத்தில் பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள மனக்கசப்புகள் நீங்கிவிடும். கணவன் மனைவி உறவு பலப்படும். விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்தவரை நல்ல தொழில் முன்னேற்றம் உண்டு. பொருளாதார ரீதியில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகன்றுவிடும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். பொருளாதார நிலையில் இருந்த முட்டுக்கட்டைகள் அகன்று நீண்ட நாட்களாக வரவேண்டிய பாக்கிகள் வரும். கடன்கள் அடைபடும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தவரை நீண்ட நாட்கள் நோயில் இருந்தவர்கள் எல்லாம் விடுபடுவார்கள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். தொழில் முன்னேற்றம் அடையும். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மகரம். தமிழ் புத்தாண்டில் மகர ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்பை பெறுவார்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் வளர்ச்சி அதிகரிக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். மாணவர்களாக இருந்தீர்கள் என்றால் வெற்றிகரமான பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். திருமணம் கைகூடி வரும். கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு வேலையில் இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். ஆன்மீக பயணம் செல்வீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் நலத்தையும் வளத்தையும் பெறுவீர்கள். மீனராசி. இந்த மீனராசிக்காரர்களுக்கு தைரியத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அமையும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இதுவரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமான இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி ஆண்டின் பலன்களை மிக சுருக்கமாக பார்த்தோம். வாழ்க்கையில் இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கப் போகிறது. சந்தோஷமாக இந்த தமிழ் புத்தாண்டை வரவேற்க தயாராகுங்கள்.